ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சண்டே, சண்டேவோட ஃபுல் டே ருட்டீன் vlog என்னன்னு பார்க்க போகிறோம். எங்கடா இத்தனை நாளாக வீடியோ போடலன்னு நிறையா பேர் கேட்பீங்க. வீடியோ போட வந்து டைம் இல்லைங்க, பாப்பாவை பார்த்துக்கிட்டு முடியல. இனிமேல் வந்து vicky keerthi vlogsல வந்து அடிக்கடி வீடியோ போட முயற்சி பண்ணுறோம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இனிமேலும் உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து நீங்கள் கொடுக்கணும். வாங்க, அன்னைக்கு வந்து இன்றைய பொழுது எங்களுக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. கோலம் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்மளோட கோலம். இன்றைக்கி வந்து சிம்பிளான கோலம் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், பால் வந்துருச்சு நமக்கு. அதுக்குள்ளே போய் டீ போட்டுடலாம் வாங்க. கிச்சனுக்குள்ளே போவோம். கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு, டீ போட்டுடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க.
அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வாங்கிட்டு வந்து பாலை ஊற்றிக்கலாம். காலையில் எந்திரிச்சதையும் ஃபஸ்ட்டு வேலை எல்லார் வீட்லேயும் டீ போடுற வேலை தான். பாருங்கள் அடுப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நைட்டு பாப்பா அழுததால் ஒரு வேலையுமே செய்ய முடியல, எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இப்போ வந்து இதில் நம்ம வந்து பாலுக்கு வந்து தண்ணி கலந்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது மாட்டுப்பாலுங்கிறதுனால நம்ம வந்து டீ தான் போட போகிறோம். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். பால் நல்லா காயட்டும், டீ போட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஆவி பறக்க பறக்க நம்மளோட டீ வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. காஃபி காஃபி டீ இல்லை. பாப்பா வந்து டீ வேணான்ட்டா, அதனால காஃபி போட்டிருக்கோம். பாருங்க காஃபியை பாருங்க, காஃபி போட்டாச்சு சூடா காலையிலேயே. இந்த இந்த டம்ளர் யாருக்குன்னு கேட்கலாம். இது வந்து நம்ம வீட்டு சின்ன குட்டிக்கு. அவ வந்து பால் தான் குடிப்பா, டீ அவங்களுக்கு இறங்காது. அதனால சரி ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிச்சிட்டு பார்க்கலாம். டீக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த பிஸ்கட் இதெல்லாம் தொட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டு உங்களை மீட் பண்ணுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே சொல்லுறீங்க டெய்லி வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு. ஆனால் எங்களால் வீடியோ டெய்லி பண்ண முடியல. எதனாலனா சின்ன குடி பழக்கம், அதை பார்த்துக்க முடியல எங்களால். என்னால் உங்களுக்கே தெரியும் லவ் மேரேஜ், அதனால் சப்போர்ட்டிங் யாரும் இல்லை, அதெல்லாம் வீடியோ பண்ண முடியல. சரி ஓகே, இனிமேல் வீடியோ பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். எப்படி முடிவு பண்ணால், நேற்று நைட் நான் ஊர்லேருந்து வீட்டுக்கு வந்தேன். திடீர்னு ஒரு லிஃப்ட்டு கேட்டாப்புல. சரி ஓகே லிஃப்ட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் லிஃப்ட் கொடுத்த இந்த இதுட்லேயும் நான் தான் vickykeerthivlogs அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீடியோ நான் பார்ப்பேன், சப்போர்ட் பண்ணுறேன், எங்கள் ஊரில் எல்லாத்தையும் காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருமையாக சொன்னார். எனக்கே ஆச்சரியம் போச்சு. ஏன்னா ஒரு கிராமம், அது ஒரு கிராமத்துலேருந்து வந்து இப்படி சொல்லவும், ஓ நம்ம வீடியோ இவ்வளோ பேர் பார்க்குறாங்க போலக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ ஓகே, நாங்கள் வீடியோ பண்ணுறோம். இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காமிக்கிறோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்க போகிறோம். வாங்க சிக்கன் கடைக்கு போகலாம்.
இதான் எங்க ஊர் ரவுண்டானா பெரிய ரோடும்பாங்க பார்த்தீங்களா?